எல்லாருக்கும் வணக்கம். இ- இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான் ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதையை கேட்டிங்கன்னா உங்க உங்களுக்கு இனிமேல் பங்கூலாவே தேவை கிடையாது. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். அதை மறந்தே போயிட்டேன். அதுவும் இல்லாமல் நான் இந்த செட்டிங்ஸில் ஒரு கேமரா செய்ய போகிறேன். அதுவும் கதை பேசிட்டு செஞ்சு முடிச்சுட்டுனா இந்த கேமராவில் வச்சுட்டு இது நான் உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன். ம் ஓகேவா? ஆ, ஒரு ஊரில் ஒரு பெரிய பங்குலா, அப்புறம் ஒரு நார்மல் வீடு, அப்புறம் ஒரு பழைய வீடு இருக்கான். அப்புறம் அந்த பங்களா சொல்லுவான், நான் தான் ரொம்ப ரிச்சான வீடு, நான் எங்கே போனாலும் எனக்கு பணம் தான் கொட்டும். நான் நான் வந்து எப்பயுமே நார்மலாக தான் இருப்பேன். எனக்கு பணமும் முக்கியம், அப்புறம் தேவையும் இல்லை அந்த பணம். எனக்கு பணமே கிடையாது போல அப்படின்னு சொல்லுவான். அப்படி அப்படி அதுக்கான பணம், அதுக்கான ரிச்சான வீடு சொல்லுவான். ஏ சின்ன வீடு, உன்னையெல்லாம் வச்சு போட முடியாது, என் காலாலேயே நசுக்கி போய் இனிமேல் பேசுனீங்கன்னா இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிச்சு. நீ கொஞ்சமாக தான் சத்தம் போட்ட, அது கேட்டு ஆமால நீ பேசுனீல காலால உடைக்க போறேன்னு சொல்லிட்டு உடைச்சி ஒரு கேமத்தில் போட்டுட்டான். நான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த அப்புறம் அந்த சின்ன வீடு தூங்க போது கனவுல சாமி வந்தாங்களாம். ஏன் எனக்கு மட்டும் பெரிய வீடா இருக்க மாட்டேங்குதுன்னு கேட்டான். அதுக்கு அதுக்கு அந்த கடவுள் சொன்னுச்சான். அதுக்கு அந்த கடவுள் சொன்னாங்களாம், நீ வந்து ஏ நீ ஏழையான வீட்டில் தங்குற இருக்கமா இருக்க, அதாவது ஏழையவங்களாம் யூஸ் பண்ணிக்குவாங்க கொஞ்ச நாள், கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அப்புறம் வந்து நான் உங்ககிட்ட நான் நான் காலையில் ஒரே ஆளாவே நான் உங்ககிட்ட வந்து நான் உலகத்தோட பெருசாக உங்களுக்கு வீடு தரேன், அப்புறம் நீ அந்த பங்களாவே தள்ளிவிட்டு இந்த கிராமத்தில் வர வச்சிரு, அப்புறம் கிராமத்தில் மக்கள் இருக்கவங்களாம் வந்துடுவாங்க அப்படின்னு கடவுள் சொன்னான். அவன் சொல்லிச்சு. அப்புறம் காலையில் ஆறு மணி ஆச்சான். இன்னும் அரை மணி நேரம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிச்சான். அப்புறம் அஞ்சு மணி ஆச்சான்.
நான் என்ன என் கால்லாம் பெருசாக இருக்குன்னு பார்த்துச்சான். அப்போ தான் தெரியுது அது அது பெருசாச்சு. அதனால அங்கே போய் உலகத்தை விட்டே தள்ளிப்பிச்சு. அப்புறம் அந்த சூரியன் மாதிரி எரிச்சல், அதால் நெருப்பு மாதிரி சாம்பலாய் ஒரு மூணு போச்சு. அப்புறம் அங்கே இருக்க ஏலியனும் அலைஞ்சுது. பாய் பாய். இந்த இன்னைக்கான வீடியோ முடிஞ்சுது. ஏன் அதுக்குள்ளே கட் பண்ணிட்டீங்க? கட் பண்ணிட்டேன். ஓகே, பாய் பாய்.